அதான் மக்களே, எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, என்னதான் நம்ம பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தாலும் அந்த பாம்பு ஒரு நாள்ல ஒரு நாள் நம்மள பொற்று போட்டுரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் Viyana. Viyana பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து Vikram அவர்கள் கூட தான் க்ளோஸா இருந்தாங்க. Vikram அவர்களுமே வியானாக்கு பல இடங்கள்ல உதவி பண்ணிருக்காங்க, பல இடங்கள்ல மோட்டிவேஷன் கொடுத்திருக்காப்ல, பல இடங்கள்ல மாமா வேலை கூட பார்த்திருக்காப்ல, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிருக்காங்க. இவ்வளவும் பண்ண பிறகு கூட Vikram மேல நம்ம வியானாக்கு கடுமையான பொறாம ப்ரோ. ஏன்னா ரீசெண்ட் டேஸா Vikram அவர்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்குது, வீட்டுக்குள்ள Vikram அவர்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க. இந்த விஷயத்தை நான் பார்த்து வியானாக்கு சரியான பொறாம, நம்மளால முடியலையே, நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடியல, நமக்கு சாட்டர்டே சண்டேல பாராட்டுகள் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம இந்த வீட்டுல ஸ்கோர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சரியான பொறாம. அது முக்கியமா இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு அப்புறமே கடுமையான பொறாம. ஏன்னா அந்த திங்கக்கிழமை நாமினேஷன் ப்ராசஸ் அப்ப கூட பார்த்திருப்பீங்க, வெளியே Vikram கிட்ட உட்கார்ந்து அண்ணே நல்லா இருக்கியானே சாப்பிட்டியானேன்னு பேசிட்டு அப்படியே உள்ள போயிட்டு ஒரு குத்து டம்முன்னு ஒரு குத்த போட்டு Vikram பாத்தீங்கன்னா அவர் மட்டும் ஸ்கோர் பண்றாரு, அவர் மட்டும் வளர்ந்து போயிட்டு இருக்காரு, கூட இருக்க எங்களால வளரவே முடியலன்னு சொல்லிட்டு விக்ரமுக்கு ஒரு குத்த போட்டிருப்பாங்க. அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, இந்த பொண்ணு மனசுக்குள்ள வன்மம் உண்டு அப்படிங்கிற நமக்கு தெரியும், ஆனா பொறாமையும் இவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது அப்பதான் தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு இன்னொரு பொறாமையும் கூட. ஏன்னா விக்ரம பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷாக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்றாரு, சுபிக்ஷா மட்டும் வளர்த்தோட ட்ரை பண்றாரு, சுபிக்ஷாக்கு மட்டும் நல்ல நல்ல அட்வைஸ் கொடுத்து நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி அவளை நல்லா மேல ஏத்திட்டு இருக்காரு, எனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்காருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. பட் அது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா விக்ரம பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல வியானாவை தூக்கி விட தான் ட்ரை பண்ணிருக்காப்ல. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கூல் டாஸ்க்ல கூட நீ ரொம்ப தப்பு பண்ற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பாத்துக்கோ மாத்திக்கோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை Vikram அட்வைஸா கொடுத்தாரு. பட் அந்த டைம்ல தான் நம்ம Viyana அவர்களுக்கு Vikram மேல வெறுப்பு வந்துச்சு. ஏன்னா Viyana என்ன நினைச்சிட்டாங்கன்னா அவங்க பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்கோர் பண்ற விஷயத்த Vikram அவர்கள் தடுக்கிறாரு, அது எங்கேயோ திசை திருப்ப ட்ரை பண்றாருன்னு சொல்லிட்டு அப்ப Viyana வந்து Vikram ஆப்போசிட்ல திரும்பினாப்ல. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காப்ல. காலையிலே வீட்டுக்குள்ள ஒரு கண்டென்ட் பண்ணி Vikram வந்து முக்க ட்ரை பண்ணாங்க. பட் Vikram ரொம்ப ஈஸியா தப்பிச்சிட்டாப்ல. அதுவும் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு கன்றாவியான விஷயம். Viyana வந்து இந்த அளவுக்கு இறங்கி மட்டமா கண்டென்ட் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் என்ன, காதல் கண்டென்ட் கொடுத்தவங்க தானே, காதல் கண்டென்ட் கொடுத்துட்டு இப்ப எஃப்ஜே மாதிரி இவங்க உட்காந்து எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, எனக்கு வெளியே எங்க அம்மா இருக்காங்கன்னு சொல்லி டிராமா போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில காலையில இருந்து Vikram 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 விக்ரம்னு Vikram பேரை சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க ப்ரோ. இப்ப கூட வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா Vikram எஃப்ஜே Vikram எஃப்ஜேன்னு சொல்லி ரெண்டு பேரை பத்தி குறை சொல்லி இப்ப அவங்க ஒரு டீம் கூட இருக்காங்கல்ல, அதான் அந்த டீம் ஏ. அந்த டீம் ஏக்குள்ள சீன் போடுறதுக்கு காலையில இருந்து ஒரே ஒப்பாரி. காலையில இருந்து அந்த ரெண்டு பேரை பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் மொத்தமா சொல்றேன். நீங்க அதுக்கப்புறம் Viyana எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இல்ல இப்பவே உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தா மறக்காம கமெண்ட்ல போடலாம். ஏன்னா வீடியோ ஃபுல்லா பார்த்து அப்புறம் உங்களுக்கான மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாதுல. மறக்காம இப்பவே Viyana பத்தி கமெண்ட்ல போட்டுருங்க. Viyana காலங்காத்துல ஒரு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க ப்ரோ. அது வியானான்னு சொல்ல முடியாது, Viyana, பார்வதி, அப்புறம் நம்ம ரம்யா மூணு பேர் சேர்ந்து விக்கல் சுக்கிரம அந்த ஜுவல்ஸ் பக்கத்துல இருந்து நவுட்டிடணும். அவர் அங்கிருந்து நவுட்டிட்டு எல்லார் மண்டையிலும் அந்த பெட்ஷீட்டை போட்டு அந்த நகை எடுக்கிறதுக்கு ஒரு பிளான் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்ப என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரம்யா கிட்ட போயிட்டு, ரம்யா உன்னோட தலை பதவியை யூஸ் பண்ணி நீ விக்ரம இந்த இடத்த விட்டு நவுட்டி எப்படியாச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துல நின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ரம்யா உள்ள வந்து அசிஸ்டன்ட் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், ரெஸ்ட் ரூம்ல யாருக்கான வாலியோ இருக்கு, ட்ரெஸ்ஸோட இருக்கு, அது யார் வாலின்னு தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வந்து நடு வீட்டுக்குள்ள வைங்கன்னு சொல்லிட்டு ரம்யா சொன்னாங்க. அப்ப நம்ம அசிஸ்டன்ட் என்ன பண்ணாருன்னு நேரா போயிட்டு அந்த வாலி எடுத்துட்டு வந்து நடு வீட்டுல வச்சிட்டாரு. அது யாரோட துணி என்ன துணிலாம் அவர் பார்க்கவே இல்லை, எடுத்துக்கொண்டு நடு வீட்டுல வச்சுட்டு வந்து உட்கார்ந்துட்டார். உடனே வியானா அதை பிடிச்சி வச்சுட்டு இது என்னோட ட்ரெஸ், என்னோட இன்னர்ஸ், நீங்க எப்படி பண்ணலாம், ஒரு பொண்ணோட ட்ரெஸ் நீங்க இப்படிதான் எடுத்து வைப்பீங்களா, என்கிட்ட கேட்டீங்களா, ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி ஒரு டிராமா போட்டிருப்பாங்க. அப்ப விக்ரம் அந்த இடத்துல இங்க பாருமா, யாரு ட்ரெஸ்லாம் எனக்கு தெரியாது, தலை எடுத்துட்டு வர சொன்னாங்க, எடுத்துட்டு வந்து வச்சேன், அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, அது ஓன் ட்ரெஸ்ஸாக இருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, தலைக்கிட்ட போய் கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லிட்டார். ஆனா இவங்க தலைக்கிட்ட கேட்காம வேணுக்கிட்ட விக்ரம பிடிச்சி அடிச்சிட்டு இருந்தாங்க. எப்படி நீ இதை எடுத்துட்டு வரலாம், ஒரு பொண்ணோட ட்ரெஸ் நீ எப்படி எடுத்துட்டு வருவ, அது என்ன ட்ரெஸ் உனக்கு தெரியுமா, அப்ப என்னோட ட்ரெஸ் தெரிஞ்சுதான் நீ எடுத்துட்டு வந்தியான்னு சொல்லிட்டு வியானா விக்ரம்க்கு ஆப்போசிட்ல ஒரு கண்டென்ட் வைக்கிறாங்க. அதாவது விக்ரம் அவர்கள் வியானாக்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் ஆடுற மாதிரி இவங்களே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. விக்ரம பொறுத்த வரைக்கும் வியானா ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்ல, நீ என்னமோ பண்ண இருந்தாலும் ஒளிஞ்சு போன்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு அவருக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அங்க நம்ம வியானா அவர்கள் விக்ரம் ஏதோ அவங்கள டார்கெட் பண்ற மாதிரி அவங்கள ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. கிரியேட் பண்ணி என்னோட ட்ரெஸ்ன்னு சொல்லி தான் எடுத்துட்டு வந்திருக்க, உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சு அப்படி எடுத்து வந்திருக்க, அப்ப என் மேல உங்களுக்கு இதுவான்னு சொல்லிட்டு வியானா கண்டென்ட்டை திருப்புறாங்க. அங்கதான் அரோரா போயிட்டு அந்த கண்டென்ட்டை சொல்லி சொல்லியா உடைச்சிருப்பாங்க. அரோரா வந்து சிம்பிளா முடிச்சிட்டாங்க. வான் ட்ரெஸ்ன்னு எப்படியுமே அவருக்கு தெரியும், அவர் என்ன கிண்டியா பார்த்தாரு யார் ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு, தேவையில்லாம இப்படி பழிப்படாத, நீ கேப்டன் போய் கேளுன்னு சொல்லிட்டு அரோரா முடிச்சு விட்டாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம வியானாவால பேச முடியல. அது என்ன இப்படி பேசுறீங்க, அது என்ன ட்ரெஸ்ஸை கிண்டி பார்த்தா இதெல்லாம் என்ன பேச்சு, ஒரு பொண்ணோட ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வெளியே போயாச்சு. வெளியே போய் முக்கு சோஃபால உட்காந்து ஒரு பொண்ணோட ட்ரெஸ் அப்படி எடுத்து வச்சிருக்காங்க, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, விக்ரம் இப்படி பண்றாரு, விக்ரம் அப்படி பண்றாரு, என்னோட ட்ரெஸ் தெரிஞ்சுதான் எடுத்திருக்காரு, நான் சும்மா நார்மலா தானே கேட்டேன், என்னோட ட்ரெஸ்ன்னு சொல்லி தெரிஞ்சு எடுத்தீங்களான்னு நான் கேட்டேன், அதுக்குள்ள நாங்க கிண்டி பார்த்தோமா கிளிக்காம பார்த்தோமான்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகள் விடுறாங்க, இது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, என்ன மட்டும் ஒரு மாதிரி டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு டார்கெட் கேம் ஆடுறாங்க. இங்க விக்ரம அந்த இடத்த விட்டு நவுட்ட சொன்னது இவங்க. அப்ப அங்க விக்ரம வேலை வாங்கினது ரம்யா. இவங்க எல்லாம் ரம்யா கிட்ட போய் கேட்காம வாண்டடா போயிட்டு விக்ரம பிடிச்சு அடிக்கிறாங்க. இதுல விக்ரம் அவர்கள் அந்த துணி என்ன துணினே தெரியாம உள்ள போயிட்டு வாலியை தான் தூக்கிட்டு வந்து வச்சிருப்பாரு. என்ன துணியா இருந்தா அவருக்கு என்ன பிரச்சனை, அவர் வாலியை கொண்டு வந்து வச்சிருக்காரு. அப்போ நீங்க என்ன எப்படி கேட்டிருக்கணும், எதுக்கு வாலி எடுத்துட்டு வந்தீங்க, யார் எடுத்துட்டு வர சொன்னா இப்படி கேட்டிருக்கணும். பட் இவங்க எப்படி கேட்டாங்கன்னா, என்னோட துணியும் தெரிஞ்சுதானே எடுத்துட்டு வந்த, அப்போ என் மேல உனக்கு வன்மமா, என் மேல உனக்கு கோவமா, என் மேல உனக்கு பொறாமையான்னு சொல்லிட்டு வியானா அந்த கண்டென்ட்டை திருப்ப ட்ரை பண்றாங்க. அங்க உமன் கார்டு தூக்க மாட்டேன், உமன் கார்டு தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உமன் கார்டு தூக்கி தான் பேசுறாங்க. ஒரு பொண்ணோட ட்ரெஸ், ஒரு பொண்ணோட ட்ரெஸ் நீங்க இப்படி தான் நடு வீட்டில் வைப்பீங்களா, கேட்டு எடுத்துட்டு வர மாட்டீங்களா, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, வெளியே மக்கள் பக்கமா எனக்கு எவ்வளவு எவ்வளவு அசிங்கமா இருக்கும் தெரியுமான்னு சொல்லிட்டு திருப்புறாங்க அந்த கண்டென்ட்டை. நான் ஒண்ணு கேட்கறேன், ஏங்க வாலி எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வச்சதே கஷ்டம், மக்கள் தப்பா பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு தற்கொலை மாதிரி பேசுறீங்களா? உங்க சட்ட துணியெல்லாம் வெளியே தானே காஞ்சிட்டு இருக்கு. உங்க சட்ட துணி எல்லாமே அந்த அந்த அது பேர் என்ன, அது பேர் என்ன, வராண்டாவா? அதான் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப் இருக்குல்ல, அந்த கேப்ல தானே காய போட்டிருக்கீங்க. எல்லாருக்கான ட்ரெஸ்ஸும் அங்கதான் காஞ்சிட்டு இருக்கு. அப்போ பாக்குற மக்களுக்கு இது தப்பா தெரியாதா? மக்கள் தப்பா எதையும் பார்க்க மாட்டாங்க. காய போட்ட ட்ரெஸ் எல்லாம் பார்த்து மக்கள் வந்து தப்பா நினைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வாளி நிறைய துணி இருந்தாலும் மக்கள் அதை தப்பா நினைக்க மாட்டாங்க. நீங்க அந்த கண்டென்ட்டை தப்பா திருப்பி மக்கள் இப்படி பார்ப்பாங்க, மக்கள் இப்படி பார்ப்பாங்க, மக்கள் என்ன தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தற்கொலை மாதிரி பேசாதீங்க. மக்கள் யாரும் அப்படி பார்க்க மாட்டாங்க, சரியா? அவங்க வாண்டடா விக்ரம் மேல ஒரு கெட்ட பேர் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல விக்ரம் பேரை சொல்லி அழுதுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப கூட வீட்டுக்குள்ள விக்ரம் பேரை சொல்லி எப்படி அழுறாங்கன்னா, விக்ரம் வந்து கூட பழகுனாலே அட்டாக் பண்றாரு, நான் அவர்கிட்ட எப்படி பழகிருப்பேன், எவ்வளவு க்ளோஸா இருந்திருப்பேன், எனக்கு எவ்வளவு பாசம் கொடுத்தாரு, என்னைய அட்டாக் பண்றாரு, என்ன இப்படி பேசுறாரு, என்னைய குறைச்சி பேசுறாரு, எனக்கு ஆப்போசிட்ல கேம் ஆடுறாருன்னு சொல்லிட்டு விக்ரம்க்கு ஆப்போசிட்ல இந்த பொண்ணு ஏதோ பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. விக்ரம் வியானா ஒரு கேரக்டர் எடுக்கிறதே இல்ல. அவரு அவர் பாட்டுக்கு அவருக்கான கேரக்டரை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா வியானா உட்கார்ந்து விக்ரம் என்ன டார்கெட் பண்றாரு, விக்ரம் என்ன டார்கெட் பண்றாரு, விக்ரம் எனக்கு பாசங்களை கொடுத்து இப்ப அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணா உட்கார்ந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கு ப்ரோ. நீங்க எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா ஏதாச்சும் விக்ரம் அவர்கள் வியானாவை அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணி டவுன் பண்ண மாதிரி விஷயங்கள் ஏதாவது பார்த்திருக்கீங்களா? நானும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ லைவ் பார்த்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவம் நடக்கல. ஆனா அக்கா வாண்டடா உட்காந்து என்ன டார்கெட் பண்றான், என்ன டார்கெட் பண்றான், கூட பழகுனாலே அட்டாக் பண்றான், அப்ப இவன் எப்படி இருப்பான், எப்படிப்பட்ட ஆளா இருப்பான், சி இவன்லாம் ஒரு ஆளான்னு சொல்லிட்டு விக்ரமுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டே இருக்காங்க. இப்படி வியானா பேசி நான் பார்த்ததே கிடையாது. அதாவது இவ்வளவு நீட்டா, ஏன்னா அவங்களுக்கு தான் தமிழ் வராது இல்ல, பட் இன்னைக்கு ரொம்ப நீட்டா தமிழ் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஃப்ஜே பத்தியும் பயங்கரமா பேசுறாங்க. எஃப்ஜே வந்து ஒண்ணுமே பண்ணலாம், அப்படித்தான் அவன் அந்த டீம் கூட போய் சேர்ந்துப்பான், அவன் என்னத்துக்குமே அவன் அவன் ஒன்னத்துக்குமே ஆக மாட்டான், அவன் இப்படித்தான் கிடப்பான், அவன் எல்லா டாஸ்க்லையும் இப்படித்தான் பண்ணுவான், அவன் ஒரு ஆளே கிடையாது, அவனெல்லாம் கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா பேசுறாங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் கூட சொன்னாங்க. அவங்க கூட நான் பேசினேன், ஃப்ரெண்டாக தான் இருந்தேன். பட் எனக்கு வந்து இப்போ செட் ஆகலை. ஏன்னா ஆதிரை வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அது சரி சரியாக தோணல. அவன் ஆதிரை கூட க்ளோஸ் ஆகட்டு, ஆதிரை கூட க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணுவாரா இருக்கும். அதனால நான் வந்து விட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, வெளியே போனால் எங்கள் அம்மாவெல்லாம் நான் இது பண்ணணும், எங்கள் அம்மாவெல்லாம் நான் புரிய வைக்கணும், சொசைட்டியெல்லாம் நான் பார்க்கணும், அதனால எனக்கு இது செட் ஆகாது. அதனால நான் பெருசாக இப்போ எஃப்ஜே கூட பேசுறது இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நீயும் எஃப்ஜே ஒன்று தானே? எஃப்ஜே இதே மாதிரி தான் முதல் வாரத்தில் ஆதிரை கூட பழகிட்டு ரெண்டாவது வாரத்திலே ஆதிரை பார்த்து ஆதிரை வந்து லவ் கண்டென்ட் கொடுக்க, எனக்கு ஒரு வெளியே ஒரு வாழ்க்கை இருக்கு, என் வாழ்க்கையை பார்க்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொன்னான். அதுக்கு தான் மக்கள் கிட்ட செருப்படி எஃப்ஜே வாங்கினாப்ல. இப்போ நீ அதானே பண்ற? அன்னைக்கு உட்கார்ந்து உன் கூட பேசாம என்னால இருக்க முடியலடா, உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, நீ தாண்டா எனக்கு வேணும்டா, அப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டா, நான் நடக்குறான்னு சொல்லிட்டு எதெல்லாமோ குழஞ்சு குழஞ்சு பேசினியம்மா. நீ பேசுற விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு இருந்துச்சம்மா. இங்க ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ எஃப்ஜே அடிச்சாச்சு. இங்க இப்ப ஸ்கோர் பண்ணணுமா? அது மட்டும் இல்லாம வீக்கெண்ட்ல வெளியே போயிருமோன்னு சொல்லிட்டு பயம் வந்துட்டு, வீக்கெண்ட்ல வெளியே போயிருமோன்னு சொல்லி பயம் வந்து, ஒருவேளை நான் வெளியே போயிட்டா என் வீட்டை சமாளிக்கணும், சொசைட்டி சமாளிக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அதனால நான் வந்து அவர்கிட்ட பேசுறது இல்ல, அவர் ஆதிரை கூட பேசட்டு, அவர் ஆதிரை கூட பேசிட்டு எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க ஒதுங்கிட்டாங்களாம்.
இப்போ இவங்க ஒதுங்கிட்டாங்களாம், இவங்க ரொம்ப நல்லவங்களாம். பார்த்து தெரிஞ்சுக்கோங்கப்பா, இவங்க ரொம்ப நல்லவங்க சரியா. இவங்களும் எஃப்ஜேயும் கண்டென்ட்டே கொடுக்கல, கன்றாவியா எந்த ஒரு விஷயமும் பண்ணல. இவங்க இப்போ ரொம்ப நல்லவங்க. வெளியே வந்தா தயவுசெய்து யாருமே எஃப்ஜே பத்தி அவங்களோட கொஸ்டின் கேட்காதீங்க சரியா. ஏன்னா அவங்க பண்ணது எல்லாமே பியூர் கண்டென்ட், பியூர் கண்டென்ட். அந்த ரெண்டு வாரங்கள் எப்படியா சர்வே ஆகணும், எப்படியா வீட்டுக்குள்ள தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு காதல் கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு கன்றாவியான கண்டென்ட் பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்த ஒரு ஆள் தான் வியானா. இப்போ வியானா எஃப்ஜே தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருக்கு. மொத்தத்துல வியானா யாருன்னு சொல்லிட்டா ப்ரோ, வியானா வந்து ஒரு பொறாம பிடிச்ச ஒரு தற்குறி ஜோக்கர் ப்ரோ. சத்தியமா சொல்ல போனா அதை பொறாம பிடிச்ச தற்குறி ஜோக்கர். அதுக்கு எதுவுமே உருப்படியா வராது. உருப்படியா பண்றவங்களை பார்த்து பொறாமப்படும், அதுதான் உண்மை ஓகேவா. இப்ப சுபிக்ஷா பார்த்து பொறாமையா இருக்கு, விக்ரம பார்த்து பொறாமையா இருக்கு. தனக்கு கொடுத்த கேரக்டர் சுத்தமா பண்ணல, ஆனா அடுத்தவங்க கேரக்டர் குறை சொல்றது. தனக்கு கொடுத்திருக்க கேரக்டர் என்ன கேரக்டர்னு போய் கேளுங்க, தெரியாது. சும்மா கிளவி மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு ஊர் கிளவி மாதிரி பேசுமே தவிர அதை தாண்டி அதுக்கிட்ட எதுவுமே இருக்காது. நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், வன்மம் மட்டும் தான் வந்துட்டு இருக்கே தவிர கண்டென்ட்டை காணும். இப்படியே வன்மத்துல இருந்தேன்னா வார எண்டில் வீட்டுக்கு போயிடுவா, அதுதான் உண்மை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பொறாம காது வழியா ஒழுகுது காய்ஸ். கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க.